ஒவ்வொரு மகாபாரதத்தில் வந்து ஒவ்வொரு சம்பவத்துக்கும்
ம். 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
ஒவ்வொரு சம்பவத்துக்கும் பின்னாடி அந்த லிங்க் கொடுக்குறாங்க. எதுவுமே ஒரு திடுதுப்புன்னு இல்லை, ஒரு தொடர்ச்சியாக தான் இருக்குது. எதுவுமே திடீர்னு இல்லாமல் இதனால் அப்படியாச்சு. அதாவது இது காரண உலகம்னு பேர். இங்கே உள்ள காரியங்களுக்கு பின்னாடி காரணம் இருக்கும். வைகுண்டத்தில் பகவானுடைய ஸ்தலத்துங்களில் வந்து காரணம் கிடையாது. அங்கே வந்து யார் எல்லாத்துக்கும் காரணமோ அந்த காரணத்துக்காக மற்றவங்கெல்லாம் செயல்படுவாங்க. அதனால் அது காரண உலகம் கிடையாது. இங்கே வந்து கடவுளை தவிர்த்து மற்ற எல்லா விவகாரங்களையும் நாம் வந்து அதாவது கடவுளை வந்து நாம் வேறு வழி இல்லாமல் கடவுளை பிடிக்கிற மாதிரியோ இல்லாட்டி வந்து அவரும் தேவை நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம் ஒழிய அவரே கதிங்கிற மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா பல காரணங்கள் இங்கே வந்து தடங்களாக இருக்கும். அதனால் காரண உலகம்னு பேர். இந்த காரண உலகோட நம்முடைய சரீரம் சூட்சும சரீரம் எப்படி சம்மந்தப்பட்டிருக்குங்கிறத கூட விஸ்வரூபத்தில் பகவான் காட்டுறார். அந்த விராட ரூபத்தில், விராட ரூபங்கிறது எல்லாம் நானாக இருக்கிற தன்மையை காட்டுறார். ஆனால் இதுக்குள்ளே எத்தனை நான்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறார். அதை வந்து நம்ம கணிக்கவே முடியாது. இப்போது சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை பேரோ அத்தனை பேருக்கும் தனித்தனி உலகம்தான். ஒருத்தருடைய உலகம் இன்னொருத்தருக்கு பொருந்தாது. அது மாதிரி தான் அத்தனை பேருடைய ஐடியாக்களும் இருக்குது. அவங்களுடைய சிந்தனை, அந்த நோக்கம் பூரா பார்த்தாச்சுன்னா இவங்களுடைய நினப்புக்கு தக்க உலகம் ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னொருத்தருக்கு அதே போலையான்னு நம்ம கணிக்க முடியாது. அதனால தான் எத்தனை மனமோ அத்தனை, எத்தனை மனதோ அத்தனை முனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரிஷிகள் அப்படிங்கிறது வந்து மந்திர திரஷ்டா, மந்திரங்களை கண்டுபிடிக்கிறவங்க, டெலஸ்கோபிக்காக கண்டுபிடிச்சி சொல்கிறவங்க, தொலைநோக்கான பார்வை உள்ளவங்க. முனிங்கிறது தபஸ் ஜாஸ்தி அவங்களுக்கு, முனிவர்களுக்கு தபஸ் வந்து கூடுதலாக இருக்கும். இதில் வந்து எங்கேயுமே ஜாதி சொல்லப்படலை. குணமும் கர்மம், அதுக்கேற்ப செயல்படக்கூடிய கர்மம், இதுகளை பொறுத்து தான் வேதம் வந்து பகுக்குது.
வர்ண ஆசிரமங்களை வேதம் வந்து பகுத்தது வந்து குண கர்மங்களுக்கு ஏற்ப தான். அதை பொறுத்தன வழியே ஜென்மத்தை கொண்டு அது பகுக்கலை. ஏன்னா ஜென்மப்படி பார்த்தா ஒன்றுமே ஒத்து வராது, அது பொருந்தாது. ஜென்மம் ஒரு 10ல் ஒரு காரணமாக இருக்கலாம், அவ்வளோதான். அதுவே பிரதானம்னு பேச முடியாது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ குணம் கர்மம் இதில் யார் வந்து வர்ணத்துக்கு ஒவ்வ இல்லாட்டி ஆசிரமங்களுக்கு பொருந்தி நடக்கலையோ அவங்க இயற்கையாகவே அந்த வர்ண ஆசிரம முறையிலேருந்து அவங்க நழுவிட்டாங்கன்னு அர்த்தம். வர்ண ஆசிரமங்கிறது ஒரு ஜங்ஷன். பௌதிகத்துக்கு ஜங்ஷன் வர்ணங்கள், ஆன்மீகத்துக்கு ஜங்ஷன் ஆசிரமங்கள். இந்த ஜங்ஷன் வந்து நாம் போக வேண்டிய பாதையை வந்து அதில் நாம் செலக்ட் பண்ணிடலாம். ஆனால் அந்த பக்கம் வராதவங்க வந்து இனி வந்து இந்த இடத்துக்குள்ள அவங்க போக முடியாது, அது மாதிரி ஆயிரும். அதனால தான் இழிவான பிறவி அவங்களுக்கு கிடச்சிருது. பார்க்கலாம். அதனால தான் அந்த யாரெல்லாம் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய நடத்தையெல்லாம் பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும், இழிவாக இருக்கும், மிருகங்களோட மோசமாக இருக்கும். அப்போ ஒரு பண்பாடு தான் சாஸ்திரம் நமக்கு கொடுக்குது. ஒரு பண்பு இப்படி இருக்கணும், ஒரு கல்ச்சர் பண்பாடை வந்து கொடுக்குது. விவசாயம் முக்கியமான பண்பாடு நமக்கு. கலாச்சாரம், கலாச்சாரங்கிறது தான் ஆங்கிலம் வந்து கல்ச்சர் அப்படின்னு போட்டான், சுருக்கி அக்ரி கல்ச்சர் அப்படின்னு போட்டான். அப்போது இந்த வேத நெறிகள் இருக்க சனாதன தர்ம நெறிகள், இது வந்து படிப்படியாக ஒவ்வொரு ஜீவனும், இப்போ ஒருத்தர் நகை செய்கிற குடும்பத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு மூலதனம் எதுன்னா வளரும்போது அங்கே உள்ள டெக்னாலஜி, அவங்க பரம்பரை எப்படி செஞ்சதோ அந்த டெக்னாலஜி. ஒருத்தர் செருப்பு தைக்கிறாருன்னா அந்த வம்சாவளி என்ன செய்தாங்களோ அவங்களுக்கு மூலதனம் அந்த டெக்னாலஜி தான். இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த டெக்னாலஜியை பூரா தனியாக ஒரு படிப்பு மாதிரி கொண்டு வந்து பணம் சம்பாதிக்க நிறையா கூட்டத்தை ஆங்கிலேயன் ரெடி பண்ணிட்டான். பணம் சம்பாதிக்கிறது எப்படி, அதுக்கு மட்டும் டெக்னாலஜியை திருடுறது. இப்படி நிறைய பேர் லெக்சர் கொடுக்கும்போது அடுத்தவங்க ஃபிலாசபிலாம் எடுத்து பேசுவாங்க, அது வந்து கருத்தை திருடுறது. ஆனால் இங்கே வந்து என்னென்னா படிப்புங்கிற ரீதியில் இன்றைக்கி ஏன் இவ்வளோ பணம் உருளுது புரளுது அப்படின்னாச்சுன்னா இதெல்லாம் ஒரு திருட்டு தான், டெக்னாலஜி திருட்டு, வித்தியாசமான கொள்ளை அது. அப்போது முன்ன வந்து வர்ண ஆசிரமங்களில் வர்ணங்களில் வந்து அந்தந்த குணம் இருக்கா, அதுக்குண்டான பொறுமை இருக்கா. ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ நான் ஒரு கிராமத்தில் ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். அங்கே வந்து விவசாயிகள் தண்ணி நீர்மட்டம் குறைஞ்சிருச்சு. அப்போ கிணற ஆழம் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா பேங்க்கில் லோன் தர மாட்டாங்க.
ஆனால் நிலத்தை அடகு வச்சு நீ எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்க, அந்த மாதிரி அப்போ இருந்துச்சு. அப்போ நிறைய பேர் வந்து நிலங்களை அடகு வச்சாங்க. அடகு வச்சுட்டு அப்புறம் எதிர்பார்த்த நீர் கிடைக்கல. இப்போ நிலம் வந்து கையை விட்டு போயிடுச்சு. அப்போ அவங்க விவசாயிகளால் என்ன பண்ணன்னு தெரில. ஆனால் அதை விடவும் முடியாது, வேறு எதுவும் செய்யவும் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அப்போ யார் நிலம் ஜாஸ்தி வச்சுருக்காங்களோ அங்கே வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதே இது இப்போ பேங்க் அந்த நிலத்தெல்லாம் கொள்ளையடிச்சிருச்சு விவசாயிகள்கிட்ட ஏமாற்றி. அப்போ அது திருடிட்டாங்க. அந்த நிலத்தை திருடிட்டு அவன் யாருக்கும் அது விற்றுருவான். அதை வாங்கினவன் வந்து ஒரு தடவை லாபம் வருதான்னு பார்ப்பான். விவசாயி லாபம் வந்தாலும் வராட்டியும் அதை தான் செய்வான், அவனுக்கு சுபாவம் அது. ஆனால் விலைக்கு வாங்கினவனுக்கு அது சுபாவம் இல்லைங்கிறதுனால அவன் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்ப்பான். அடுத்து அதை விற்றுட்டு இல்லை வீடு கட்டியோ இல்லை ஒரு தொழிற்சாலை கட்டியோ ஒரு குடோனை கட்டியோ அதில் வருமானம் வர மாதிரி செஞ்சிருவான். இப்படி படிப்படியாக காசு ஆசையை மட்டுமே இன்றைக்கி உலகத்தில் கற்றுக்கிறாங்க. அதுதான் சம்பாதிக்கணும்ல. சம்பாதனைங்கிறது சமஸ்கிருதத்தில் குரு கருணையை பெறுறது, கடவுள்கிட்ட நெருக்கத்தை உண்டு பண்ணுற மாதிரியான அணுகுமுறைகளை வச்சுக்கிறது, அதுதான் சம்பாத்தியம். அப்போது இது மாதிரி நாம் பார்த்தாலே தெரியுது, நிலத்தெல்லாம் பறி கொடுக்குறாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லலாம். முன்ன வீட்டுக்கு வீடு மாடு இருந்துச்சு, பசு மாடு நிறையா இருந்தது. அப்போ இந்த மாதிரி நிலப்புலன்கள் வரையறையெல்லாம் கிடையாது, எல்லாரும் நேர்மையாக இருந்தாங்க. எப்போ இந்த காவல்துறை நீதித்துறை இதெல்லாம் வந்ததோ அதுக்கப்புறம் பித்தலாட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது எப்படி சொல்லலாம்னா, நானே பார்த்துருக்குறேன், கேரளா பக்கம்லாம் நிறைய மாடுகள் வச்சுருந்தவங்கெல்லாம் இப்போ ஏன் குறைச்சிட்டிங்கன்னு கேட்டால், முன்ன ஃபாரஸ்ட் ஏரியாவில் எங்கள் மாடுகள்லாம் மேய்ஞ்சுது, இந்த ஃபாரஸ்ட்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்த பிறகு எங்களையெல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க, எங்கள் மாடெல்லாம் இங்கே மேய்க்காத அப்படிம்பாங்க. திடீர்னு வந்து ஆண் மாடா அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கு, அதுக்கு காய் அடிச்சிருக்கான்னு பார்க்கணும், இந்த மாதிரி ஜெயலலிதா பீரியட்லேயே இந்த அட்டூழியம் நடந்தது, நாங்கள் பார்த்துருக்கோம் நேரில். அப்போது மாடுகளை வளர்க்காதபடி பார்த்துக்கிட்டாங்க. பனைமரம் ஏறி அந்த தொழில் செய்கிறவங்களை கெடுக்கிறதுக்கு எங்கள் சாராய விற்பனை தடுக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஏறுறவங்களெல்லாம் அங்கே பொய் கேஸ் போட்டு அவங்களையெல்லாம் கையை காலை உடச்சி ஒன்றும் பண்ண முடியாமல் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் என்னென்னா காசு ஆசை மட்டும்தான். அந்த எந்த பள்ளிக்கூடத்துலேயும் பணத்தை குறிக்கோளாக எங்கேயும் டீச் பண்ணலை, நேர்மாக தான் சொல்லித்தராங்க. ஆனால் பணம் பணம் பணங்கிற குணம் நிறைய வந்துட்டு. எப்போ வந்து வரவுக்கு தக்க நம்முடைய திட்டங்கள் இருக்கோ அப்போ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆசை காட்டும்போது ஆசை வந்து எல்லையற்றதுங்கிறதுனால எல்லையற்றதாக ஆசை இருக்கும்போது இருக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாததாக தெரியுது. இருக்கிறதுல நிறைவுங்கிறது வர முடியாது, அது மாதிரி ஆயிடுது. இப்படி வந்து உலகத்துடைய போக்கு போயிட்டுருக்கு. கொஞ்சம் சாஸ்திரம் பக்கம் வந்துட்டு பகவான்கிட்ட நிம்மதியை வேண்டி நிறைய நாமங்களை நாம் வந்து சொன்னோம்னா அதுக்கேற்ற சூழலை வந்து நாமம் நமக்கு ஏற்படுத்தி தரும். அப்படித்தான் நாம் நமக்கு நாமே திருத்திக்கலாம். உலகத்தை திருத்த முடியாது, ஆனால் ஒவ்வொரு தனிநபரும் திருந்தலாம். அவங்களே ஒரு சொசைட்டி ஆகிற போது எதையும் நம்பாமல், எதிர்காலத்தில் எந்த நிர்வாகத்தையும் நம்பாமல் சொந்த காலில் நிற்கிற மாதிரி அவங்கவுங்க தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி வாழ்ந்துட்டா இதுகளுக்கெல்லாம் ஒரு முற்று வரும். ரொம்ப பரபரப்பாக இருக்கும்போது நம்ம ஆன்மீகத்தில் நிம்மதியாக மனசை உட்கார வைக்க முடியாது. பறந்து பறந்து தான் எதையும் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ அந்த நிதானமாக இருக்க என்ன வழி, அதுக்கு திட்டமிடணும். நாமத்துக்கிட்டே அதை வேண்டலாம். வேண்டி நல்லா சேவை பண்ணுறதுக்கு மனசை கேட்போம். ஹரே கிருஷ்ணா.